ஆலங்குளத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கோலாகலம். மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கி கலைஞர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நூற்றி ஒரு மரக்கன்றுகள் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சமுத்திரபாண்டி, ஆறுமுகப்பாண்டி, மாவட்ட பிரதிநிதிகள் வாசு, பொன்செல்வன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், தொழிலதிபர் ஜி எஸ் செல்வன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் J K Ramesh, Alangulam ward பிரதிநிதி சாலமோன் ராசையா, ஆ மருதப்பபுரம் கணேசன், ஜாகிர் ஹுசேன் உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். டாக்டர் கலைஞர் அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.